Hi friends, this video sponsored by Buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் இந்த ஒரு ஆப்பில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் அனதர் ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கிது. நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களோட சேவிங்ஸில் கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியும். நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா HMP வைரஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீனாவில் பரவும் அதே உருமாற்றம் அடைந்த HMPV வைரஸா? பெங்களூர் சிறுமிக்கு HMPV பாதிப்பு வந்தது எப்படி? சீனாவில் பரவும் HMPV இந்தியாவிற்கும் பரவி உள்ளது. ஆனால் பெங்களூரில் பதிவான இந்த கேஸ் சீனாவில் பரவும் அதே உருமாற்றம் அடைந்த வைரஸின் கேஸா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பெங்களூருவில் 8 மாத குழந்தைக்கு HMPV virus பாதிப்பது இருப்பது பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. குழந்தை காய்ச்சல் காரணமாக பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இரத்த பரிசோதனையில் அவருக்கு HMPV virus இருப்பது தெரிய வந்தது. ஆனால் இது குறித்த கவலைப்பட தேவையில்லை என கர்நாடகாவின் சுகாதாரத்துறை முதன்மை செயலர் ஹர்ஷா குப்தா தெரிவித்துள்ளார். HMPV virus ஏற்கனவே இந்தியாவிலும் உள்ளது. இந்தியாவிற்கு புதிது கிடையாது. ஆனால் இப்பொழுது ஏற்பட்ட வைரஸ் சீனாவில் பரவும் அதே உருமாற்றம் அடைந்த வைரஸா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சீனாவில் பரவும் உருமாற்றம் அடைந்த வைரஸின் ஜீனோம் எப்படி இருக்கும் என்று இந்தியாவிற்கு இதுவரை தெரியாது. சீனா இந்த விவரங்களை இன்னும் உலக சுகாதார மையத்திடம் முழுமையாக பெறவில்லை. எனவே பெங்களூரில் கண்டறியப்பட்ட வைரஸ் சாதாரண HMPV வைரஸா அல்லது சீனாவில் பரவும் வகையான என்று மருத்துவர்கள் விசாரித்து வருகின்றனர். சாதாரண HMPV virus இந்தியாவில் 0.78% என்ற அளவில் காணப்படுகிறது. அந்த குழந்தை மற்றும் குடும்பத்தினர் சமீபத்தில் எங்கும் வெளிநாடும் பயணம் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அது சீனாவில் பரவும் உருமாற்றம் அடைந்த HMPV வைரஸாக இருக்க வாய்ப்புகள் குறைவு. சீனாவில் இளைஞர்களிடையே, முக்கியமாக சிறு வயதை சேர்ந்தவர்களிடையே இது அதிகம் ஏற்படுகிறது. கொரோனா எப்படி பூமர் வைரஸ் என்று அழைக்கப்பட்டது, அப்படி இது ஜென் ஆல்பா வைரஸ் என்று அழைக்கும் வகையில் வயது குறைவானவர்களை இந்த வைரஸ் அதிகம் பாதித்து வருகிறது. பெரும்பாலான குழந்தைகள் சில நாட்களில் குணமடைவார்கள். இருப்பினும் கடுமையான நோய்களுக்கு மருத்துவமனையில் சேர்க்க வேண்டி இருக்கலாம். அந்த வகையில் இந்தியாவில் ஏற்பட்ட பாதிப்பும் குழந்தைக்கு ஏற்பட்டு உள்ளது. அந்த குழந்தையின் குடும்பத்தினர் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
HMPV virus எவ்வாறு பரவுகிறது? இருமல் அல்லது தும்பல், தொடுதல் அல்லது கை குலுக்குதல் போன்ற நெருங்கிய தொடர்புகள் மூலம் பரவும். அசுத்தமான இடங்களில் இந்த வைரஸ் இருக்கலாம். வாய், மூக்கு அல்லது கண்களை தொடுவதன் மூலம் பரவும். நீர்த்துளிகள் மூலம் பரவும். இதனால் மாஸ்க் போடுவது பலனளிக்கும். HMPV virus பரவுவதை தடுக்க என்ன செய்யலாம்? அந்த குடும்பத்துக்கு வைரஸ்கள் பொதுவாக சுவாசம் தொடர்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். பொதுவான சளி அல்லது காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை கொண்டு இருக்கும். மூச்சு விடுவதில் அதிக சிரமம் ஏற்படுத்தும். HMPV மற்றும் பிற சுவாச நோய்கள் அபாயத்தை குறைக்க பின்வரும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். குறைந்தது 20 வினாடிக்கு சோப்பு மற்றும் தண்ணீரால் அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும். கழுவப்படாத கைகளால் உங்கள் முகத்தை தொடுவதை தவிர்க்கவும். நெரிசலான இடங்களில் மாஸ்க் அணியவும். நோய்வாய்ப்பட்டால் வீட்டிலேயே இருங்கள். இதனால் வைரஸ் பரவுவதை தடுக்கலாம். அடிக்கடி தொடும் மேற்பரப்புகளை தவறாமல் சுத்தம் செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் நம்ம இந்த HMPV வைரஸை பார்த்தோம். இந்த வீடியோவில் அவங்க சொன்னது போல் பார்த்திங்கன்னா அதை தடுக்கிற வகையில் நம்ம என்னென்ன கொரோனாவுக்கு ஃபாலோ பண்ணோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம அதிலேருந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.